எட்டாம் வகுப்பு மாணவ செல்வங்களே, இதோ உங்களுக்கான தமிழ் இயல் ஒன்பது கவிதைப்பேழை உயிர்க்குணங்கள், உயர்ந்த குணங்கள். வாருங்கள் காண்போம். அறிவு அருள் ஆசை அச்சம் அன்பு இரக்கம் வெகுளி நாணம் நிறை அழுக்காறு எளிமை நினைவு துணிவு இன்ப துன்பம் பொறை மதம் கடைப்பிடிகள் பொச்சாப்பு மானம் அறம் வெறுப்பு உவப்பு ஊக்கம் மையல் வென்றி இகல் இளமை மூப்பு மறதி ஓர்ப்பு இன்ன பிற மன்னும் உயிர்க்குணங்களெல்லாம். குறைவரப் பெற்றவள் நீ குலமாதே பெண்ணரசி இறைமகன் வந்திருக்க இன்னும் நீ உறங்குதியோ புறப்படு புன்னகை நீ பூத்தேலோர் எம்பாவாய். சொல்லும் பொருளும் காண்போமா? சொல்லும் பொருளும். நிறை மேன்மை, பொறை பொறுமை, பொச்சாப்பு சோர்வு, மையல் விருப்பம், ஓர்ப்பு ஆராய்ந்து தெளிதல், அழுக்காறு பொறாமை, மதம் கொள்கை, இகல் பகை, மன்னும் நிலை பெற்ற. நன்றி மாணவ செல்வங்களே, மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.